வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலிலிருந்து தவசங்கர பாண்டியன் மல்லர். இன்று ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கோவையில் நடைபெறவிருந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கான அடையாள மீட்பு இயக்க கலந்தாய்வு கூட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் இது குறித்த தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தேவேந்திரகுல வேளாளர் அடையாள மீட்பு இயக்க கலந்தாய்வு கூட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழுவினர் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தஞ்சையில் பயங்கரம். கள்ளர் சமூகத்தை சார்ந்த கூலிப்படை ஒன்று தஞ்சை திருக்காட்டுப்பள்ளியை சேர்ந்த செந்தில் மற்றும் வின்சென்ட் ஆகிய இருவரையும் வழிமறைத்து தாக்கியுள்ளது. இத்தாக்குதலில் நிலைகுலைந்த இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவத்தில் ஈடுபட்ட கூலிப்படையினரை உடனே கைது செய்து தக்க தண்டனை வழங்க வழங்க கோரி அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிவகாசி அருகே விஸ்வநத்தம் ஊராட்சியில் உள்ள தனியார் ஆலைகள் மற்றும் கிறிஸ்தவ நிர்வாகத்தினர்கள் அப்பகுதியில் உள்ள நீர்வழி தடங்களை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை கண்டித்து மிக விரைவில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் சிவகாசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மிக பிரம்மாண்டமான கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று புதிய தமிழகம் கட்சியின் சிவகாசி நகர செயலாளர் திரு ஐயாசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தமிழ் உலகின் தவிர்க்க முடியாத தமிழ் அறிஞர்களில் ஒருவரான கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் இன்று சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் மூச்சு திணறல் ஏற்பட்டு காலமானார். கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்களின் மறைவுக்கு தமிழ் அறிஞர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் தலைவர்களும் இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். கவிக்கோ அவர்கள் சாகித்ய அகாடமி மற்றும் கலைமாமணி உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தேவேந்திர குல வேளாளர்கள் வேளாளர்களின் கிளை குடியினர் தான் அனைத்து தமிழ் சாதியினர் என்றும் தேவேந்திர குல வேளாளர்களின் வரலாற்றை மீட்டெடுப்பது அவசியம் எனவும் கருத்து தெரிவித்த கவிக்கோ அவர்களின் மறைவிற்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் ஆழ்ந்த இரங்கலையும் கவலையையும் தெரிவித்துள்ளனர். மேலும் அன்னாரின் அன்னாரின் மறைவிற்கு மருதமலர் உறவுகள் சார்பாக மருதமலரின் துணை ஆசிரியர் உயர்திரு ரமேஷ் ரமேஷ்குமார் அவர்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்.
மணப்பாறை காவல் நிலையத்தில் காவல் நிலைய அதிகாரிகளால் கொலை செய்யப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த சிறுவன் முகேஷ் என்பவரின் மரணம் குறித்து மனித உரிமை ஆணையத்தில் புகார் செய்ய அனைத்து கட்சியினரும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சுந்தரபாண்டியபுரம் பேரூராட்சி குடியிருப்பு பகுதியில் செயல்பட்டு வந்த அரசு மதுபான கடையை அகற்றுவதற்காக நடவடிக்கை எடுத்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் புதிய தமிழகம் கட்சியின் தொடர் போராட்டத்திற்கு ஆதரவு அளித்த அனைத்து சமுதாய நாட்டாமைகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் தோழமை இயக்கத்தினர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காவல்துறையினருக்கும் சுந்தரபாண்டியபுரம் புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லருடன் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து திரு தவசங்கர பாண்டியன் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக திரு மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.